ஐக்கிய நூற்றாண்டு முன்னணியினரால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த விவாத நிகழ்வு முகத்துக்கு முகம் என அழைக்கப்படுகின்றது. இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளர்களை நேரடியாக இளைஞர்கள் கேள்வி கேட்கும் வகையில் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தார்.
අපි ප්‍රතිපත්ති සම්පාදනය කරන්නේ තනි මත තුල නෙවෙයි.
நாங்கள் தனிப்பட்ட கருத்துக்களை அடிப்படையாக கொண்ட கொள்கைகளை உருவாக்கவில்லை.
පක්ෂය තුලත් විෂය කේන්ද්‍රීය විවිධ ක්ෂේත්‍රයන් වල ඒ ඩිසිෂන් මේකින් කමිටිස් සමාජිකයෝ ඇවිල්ලා ලබා දෙන දත්ත කේන්ද්‍රීය, සාක්ෂි කේන්ද්‍රීය තොරතුරු මත තමයි අපි විද්‍යාත්මක තීරණයකට ප්‍රතිපත්ති සම්පාදනය.
எமது கட்சிக்குள் விடயத்திற்கு பொறுப்பான குழுக்கள் உள்ளன. பல்வேறு துறைகளை சார்ந்தவர்கள் எமக்கு வழங்குகின்ற ஆலோசனைகளின்படி அவர்கள் வழங்குகின்ற தகவல்களுக்கு அமையவே நாம் கொள்கைகளை தயாரிக்கின்றோம். இந்த சேவை மூலம் நாட்டின் பிரச்சினைகளுக்கு தீர்வு கிடைக்குமா? அதுதான் முக்கியம்.
වැදගත් වෙන්නේ රටේ ජනතාවට කරන සේවාවේ ප්‍රබුද්ධ භාවය, ප්‍රශස්ත භාවය, ඇත්තටම මේ කරන සේවාව තුළින් රට ගොඩ එනවා.
மேலும் இலக்குகளை காலப்போக்கில் அடைந்து அவ்வாறான இலக்குகளை அடையும் போது ஏற்படும் சில முரண்பாடுகளை சரி செய்து முன்னோக்கி செல்ல வேண்டும். ஐக்கிய மக்கள் கூட்டமைப்பு மற்றும் மிகவும் வெளிப்படையான கொள்கை வகுத்தல் மற்றும் செயற்படுத்தல் திட்டத்தை கொண்டுள்ளது என்பதை நான் தெளிவுபடுத்த விரும்புகின்றேன்.
රටේ ප්‍රශ්නවලට විසඳුම් සපයනවා, උත්තර සපයනවා. ඒක තමයි වැදගත්. සහ කාලවකවානුගතව ඉලක්ක සම්පූර්ණ කිරීමත්, ඉලක්ක සම්පූර්ණ කර යෑමේදී සිදුවෙන යම් යම් විෂමතාවයන් නිවැරදි කරමින් ආපහු අර ප්‍රතිපත්ති චක්‍රය හරහා කාර්යක්ෂමතාවය හරහා ඉලක්ක සම්පූර්ණ කර ගැනීම.
மேலும் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஐக்கிய மக்கள் கூட்டமைப்பு எந்த காரணத்தை கொண்டும் குடும்ப ஆட்சியை அமுல்படுத்தாது என கூற விரும்புகின்றேன். தேர்தலில் எனது குடும்ப உறுப்பினர்கள் எனக்கு உதவி செய்கின்றார்கள். அவர்களுக்கு அரசியல் பயணம் இல்லை. ஆனால் எனக்கு உதவ அவர்களுக்கு உரிமையுள்ளது.
ඒක තමයි වැදගත්. මම පැහැදිලිව කියන්නට ඕන.
அங்குதான் நிறுத்தல் குறி வைக்கப்பட்டுள்ளது.
එතනින් එහාට ඒ අයට දේශපාලන ගමනක් නෑ. නමුත් ඒ අයට මට උදව් කිරීමේ අයිතිය තියෙනවා. එතනින් තමයි නැවතීමේ ලකුණ තබන්නේ.